வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம ரோஸ்ட், அதாவது தோசை கடையில் போடுற மாதிரியே தோசை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நமக்கு ந நம்ம இன்றைக்கி நம்ம வீடியோவில் செஞ்சு காட்ட போகிறோம். அதுக்கு வந்து நம்ம எப்பவும் போல் தோசைக்கல்லை வந்து அடுப்பில் வச்சுக்கிறோம். அடுப்பில் வச்ச உடனே டைரெக்டாக வந்து எண்ணெய் தேய்க்கக்கூடாதுங்க. எண்ணெய் தேய்க்காமல் ஃபஸ்ட்டு நம்மளுடைய தோசை சட்டி வந்து ஓவராக ஹீட் ஆகிருக்கும். ஓவராக ஹீட் ஆகிருச்சு அப்படின்னா தோசை வந்து பிஞ்சு பிஞ்சு போகும், வராது, சரியாக வராது. அதுக்கு ஓவராக ஹீட் ஆகிற அடுப்பை வந்து நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி நம்ம வந்து மீடியமான ஹீட்டில் வந்து வைக்க போகிறோம். இந்த மாதிரி தண்ணி வந்து தெளிச்சுட்டோம் அப்படின்னா ஓவர் ஹீட்டாக இருக்கிறது எல்லாமே வந்து கொஞ்சம் ஹீட் வந்து கம்மியாகிக்கும். இப்போ வந்து இதுக்கப்புறமா இதுக்கப்புறமா வந்து இப்போ மாவு ஊற்றி நீங்கள் எந்த அளவுக்கு தேய்க்கணுமோ அந்த அளவுக்கு ஈஸியாக தேய்ச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக தான் மாவு ஊற்றுறோம். அந்த கொஞ்சமான மாவுக்கே வந்து எந்த அளவுக்கு வந்து லேசாக வரப்போகுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி லேசாக தேய்ச்சி விட்டுக்கலாம், எவ்வளோ வேணால் தேய்ச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்கிறது மூலிமா உங்களுக்கு வந்து தோசை வந்து பிஞ்சு போகாதுங்க. தோசை சட்டிலையும் ஒட்டாது, தோசை சட்டிலையும் ஒட்டாது, கரண்டிலையும் ஒட்டாது. நல்லா தோசை வந்து நல்லா மொறு மொறுன்னு நம்ம ஹோட்டலில் போடுற ஸ்டைலில் வந்து மொறு மொறுன்னு நல்லா டேஸ்டியாகவும் நல்லாவும் வரும். பாருங்கள், இப்போ தோசை நல்லா வெந்துட்டுருக்கு. அதாவது முக் முக்கால் ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா எப்போ விடணும் அப்படின்னா ஒரு முக்கால் ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா எண்ணெய் வந்து மேலாப்பில் எடுத்து விடணுங்க கொஞ்சமாக. உங்களுக்கு நெய் இருந்ததுன்னா நெய் விட்டுக்கலாம், இல்லை உங்களுக்கு என்ன எண்ணெய் இருக்கோ கடலெண்ணெய் இருந்தாலும் கடலெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், லேசான தோசையில் லைட்டாக எண்ணெய் தேய்க்கும் போது அந்த மாவும் வந்து அந்த எண்ணெய் தேய்க்கிறதுல வந்து ஒட்டாது. இந்த தோசை நல்லா வேகிறது வந்து உங்களுக்கே தெரியும். நல்லா வெந்துருச்சு அப்படின்னா சைடில் அதுவாக வந்து தூக்கும். அது வரைக்கும் நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. இப்போ பார்த்தீங்கனாலே வெந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் இன்னுமே நல்லா வேகணுங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அடுப்பை வந்து லோ தோசை சுடும்போது தோ ஆயிரத்துலேயும் எட்நூறுலேயும் இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. நம்ம இன்றைக்கி டேரெக்டாக ஆயிரத்தி நானூறே வச்சுருக்கோம். இது எதுக்காகனா ஆஃபீஸ் ஒர்க்குக்கெலாம் போகும்போது சீக்கிரமாக தோசை சுடணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி மெத்தடை பயன்படுத்தி சீக்கிரம் சீக்கிரமாக தோசை சுட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா மெதுவாக எட்நூறில் வச்சுட்டு மெதுவாக அது சூடாகிறதுக்கு லேட் ஆகும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் அப்படியே இந்த தோசை சைடில் பார்த்தீங்கன்னா அதுவாக தூக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா அதுவாக வந்து தூக்கிடும். நம்ம கரண்டி போட்டு நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. அது வெந்துருச்சு அப்படின்னா அதுவாக சைடில் வந்து தூக்கிக்கும். இப்போ பாருங்கள், கரண்டி வச்சு லைட்டாக தூக்கி விட போகிறாங்க. பாருங்கள் பாருங்கள் அது ஆல்ரெடி அதுவாக வந்து இதாகிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ லேயர் லேயராக ஜன்னலாக எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இதாக வந்து ஹோட்டலில், அதாவது நம்ம வந்து பெரிய பெரிய ஹோட்டல்லலாம் எப்படி வந்து சாஃப்டாக நல்லா மொறு மொறுன்னு தோசை செய்வாங்களோ அதே டைப்பில் தான் நம்ம இங்கே செஞ்சுருக்கோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெந்துருச்சு, நல்லாவே வெந்துருச்சு. இப்போ தோசை கரண்டி எடுத்து அழகாக அதை வந்து மறுபடியும் திருப்பி உங்களுக்கு காட்டுவாங்க பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஜன்னல் ஜன்னலாக சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தோசை வந்து எவ்வளோ சாஃப்டாக கடையில் நம்ம வாங்குகிற மாதிரி எவ்வளோ ரோஸ்ட் மாதிரி எவ்வளோ லேசாக வந்திருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ லேசாக வந்து நம்ம சேனலில் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக நம்ம வந்து தொடங்கியிருக்கோம். ஃபஸ்ட்டே வந்து தோசை தான் சுட்டிருக்கோம்.
நம்ம மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய தோசையை வந்து இப்போ எடுத்து சாப்பிட போகிறோங்க. இந்த தோசைக்கு வந்து தக்காளி சட்னி வச்சா வைக்க போகிறாங்க. இதுக்கு நல்ல கா காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி சட்னி தான். ஸோ இந்த தோசையை நீங்களும் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். லைட்டாக அப்படியே இப்படி கட் பண்ணி இந்த தக்காளி சட்னியை எடுத்து அப்படியே வாயில் வச்சா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு இது எவ்வளோ டேஸ்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்களும் பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, thank you.